தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இந்து கடவுள் குறித்து அவதூறு பேச்சு, சுற்றி வளைக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் நிர்வாகி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே புண்ணியம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கேரளா மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் ஆதரவு எழுத்தாளர் சியான் குமார் பங்கேற்று பரிசு வழங்கி பேசினார். அப்போது இந்து கடவுள் குறித்தும் சனாதன தர்மம் குறித்தும் அவர் அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. நிகழ்ச்சி முடிந்து திரும்பிய எழுத்தாளரின் காரை பாரதிய ஜனதா RSS தொண்டர்கள் வழிமறித்தனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொண்டர்களும் அங்கு திரண்டனர். இருதரப்பினரும் பரஸ்பரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது கைகலப்பு ஏற்பட்டது. இதில் ராபின்சன் என்பவர் காயமடைந்தார்.
நான் வந்து எதிர்பார்க்க நம்மகிட்ட வந்து நிறைய ஆளு எல்லாரும் பேசுறது
நீங்க உள்ள போங்க சார்,
தப்பா பேசுனா நம்ம உங்களுக்கு நீங்க பின்னாடி
எங்க சாமியை பேசியிருக்காங்க சார். எங்க சாமியை பேசியிருக்காங்க. ஊர்ல இருந்து 50 பேருக்கு மேல கூப்பிட்டு சொன்னாங்க. நாங்க போலீஸ் தகவல் சொன்னோம். சாமியை கூப்பிட்டு அரசியல் பேசினா நரேந்திர மோடி பேசினா கூட பிரச்சனை இல்லை. சிவனை, விஷ்ணுவை, லட்சுமியை
இருக்கு சார், இருக்கு சார்.
அந்த அக்யூஸ் உள்ள இருக்கு. அதுக்கு மேல அடி உருவாக்கணும். அதுக்கு மேல வந்து எங்க ஒரு பொறுப்பாளர் போகும்போது அவங்க பேசிட்டு இருக்க கூட வந்து அது வந்து தேவையில்லாம ஒரு இது வந்து எல்லாருமே நாங்கள் அங்கே போய் விழலைன்னா பெரிய ஒரு அடியா நடக்கும். அதுக்கு இல்லை சார், அது சும்மா ஒரு நீங்க நிகழ்ச்சி நடத்திட்டு போ. அது இந்து கடவுள் மேல என்ன இது பண்றது?
தகவலறிந்து வந்த அருமனை போலீசார் இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு மார்த்தாண்டம் DSP Nallasivam இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். விழாவில் பேசப்பட்ட ஆடியோ பரிசோதிக்கப்படும் என்றும் அதில் இந்து கடவுள் பற்றி அவதூறு பேசியிருந்தால் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இதையடுத்து இரு தரப்பினரும் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.
குரூப் 1 1A தேர்வு எப்போது அறிவித்தது TNPSC. Group 1 1A தேர்வுகளுக்கான அறிவிப்பாணையை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி குரூப் 1 தேர்வு மூலம் மொத்தம் 70 பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதிகபட்சமாக துணை ஆட்சியர் பணியிடத்துக்கு 28 காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து துணை காவல் கண்காணிப்பாளர் பணிக்கு 7 காலியிடங்கள், வணிக வரி உதவி ஆணையர் பணியிடத்துக்கு 19 காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 70 பணியிடங்களுக்கான குரூப் 1 1A தேர்வுக்கு இன்று முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை TNPSC அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களில் மே 5ஆம் தேதி முதல் மே 7ஆம் தேதி வரை திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூன் 15ஆம் தேதி குரூப் 1 முதல்நிலை தேர்வு நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளது. முதன்மை தேர்வு மற்றும் நேர்காணல் தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே மாதத்தில் இரண்டு முறை உச்சம் தொட்ட தங்கம் விலை. சர்வதேச பொருளாதார நிலவரத்திற்கு ஏற்ப இந்தியாவில் தங்கம் விலை உயர்ந்தும் குறைந்தும் வருகிறது. கடந்த மாதம் 16ஆம் தேதி ஒரு சவரன் ஆபரண தங்கம் 63,120 ரூபாய்க்கு விற்பனையானது. பின்னர் படிப்படியாக விலை அதிகரித்து கடந்த மாதம் 20ஆம் தேதி 64,480 ரூபாய்க்கு விற்பனையானது. தொடர்ந்து 25ஆம் தேதி வரை தங்கம் விலை குறைந்து வந்த நிலையில் கடந்த 26ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஏறுமுகத்தை நோக்கி பயணிக்க தொடங்கியது. நேற்று முன்தினம் ஒரு சவரன் 66,880 ரூபாய் என புதிய உச்சத்தை அடைந்தது. இந்நிலையில் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 67,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் 65 ரூபாய் அதிகரித்து 8,425 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை இதன் மூலம் மீண்டும் இதுவரை இல்லாத வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. 24 கேரட் சுத்த தங்கம் 73,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 113 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,13,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது.
RSS தலைமையகம் செல்ல மோடி 11 ஆண்டுகள் காத்திருந்தது ஏன்? பிரதமரான பின் மோடி முதல் முறையாக கடந்த 30ஆம் தேதி நாக்பூரில் உள்ள RSS தலைமை அலுவலகத்துக்கு சென்றது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் RSS தலைமை அலுவலகம் உள்ளது. அங்குதான் RSS நிறுவனர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார், இரண்டாவது தலைவர் குருஜி கோல்வால்கர் ஆகியோரின் நினைவிடங்கள் உள்ளன. RSS, பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் தலைவர்களும் தொண்டர்களும் தங்கள் வாழ்வின் முக்கிய தருணங்களில் இங்கு வந்து மரியாதை செலுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதனால் 2014 பிரதமரான நரேந்திர மோடி RSS தலைமை அலுவலகம் வந்து ஹெட்கேவார் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மூன்றாவது முறையாக பிரதமராகியும் கூட அங்கு மோடி செல்லவில்லை. இத்தனைக்கும் 2014 லோக்சபா தேர்தலின் போது பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிக்கப்பட RSS தான் காரணமாக இருந்தது. மோடிக்கு RSS தலைமையின் ஆதரவு இருப்பதை அறிந்த பின்னரே அப்போது போர்க்கொடி தூக்கிய மூத்த தலைவரான அத்வானி அமைதியானார். ஆனாலும் பிரதமராகி 11 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக RSS தலைமை அலுவலகம் சென்றுள்ளார். RSS நிறுவனர் ஹெட்கேவார் பிறந்த நாளான யுகாதி நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதை அந்த அமைப்பின் ஒவ்வொரு தொண்டரும் கடமையாக கொண்டுள்ளனர். RSS தலைமை அலுவலகம் செல்ல அந்த நாளை தான் மோடி தேர்வு செய்துள்ளார். இதன் பின்னணி குறித்து பாஜக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கடந்த 1925 ஹெட்கேவார் RSS அமைப்பை துவக்கிய போது புதிய அமைப்பால் என்ன சாதித்துவிட முடியும் என பலரும் கேள்வி எழுப்பினர். அவர்களுக்கு பதிலளித்த ஹெட்கேவார், நாட்டின் மக்கள் தொகையில் குறைந்தது 3% பேரை RSS செயல்பாடுகளுக்குள் கொண்டு வந்துவிட்டால் அப்போது நம் தொண்டர்களின் கைகளில் நாடு இருக்கும் என்றார். அப்போது அதை யாரும் நம்பவில்லை, கேலியும் கிண்டலும் செய்தனர். ஆனால் 1998ஆம் ஆண்டிலேயே RSSஇல் பயிற்சி பெற்ற வாஜ்பாய் பிரதமரானார். 2014 முதல் RSSஇல் முழுநேர ஊழியராக இருந்த மோடி பிரதமராக இருக்கிறார். ஹெட்கேவாரின் லட்சியத்தை எட்டி பிடித்து விட்டோம் என்பதை நாட்டுக்கு உணர்த்தவே RSS நூற்றாண்டில் வரும் ஹெட்கேவார் பிறந்த நாளில் அவரது நினைவிடத்தில் மோடி மரியாதை செலுத்தியுள்ளார். பிரதமர் மோடிக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு RSS தொண்டருக்கும் உணர்ச்சி பூர்வமான வரலாற்று தருணம் இது. இதற்காகவே பிரதமர் மோடி 11 ஆண்டுகள் காத்திருந்தார் என அவர் கூறினார்.
குமரி கடலில் பறக்கும் காவிக்கொடி அகற்றும் முயற்சிக்கு மக்கள் என்கார்டு. தமிழகத்தில் நகரங்கள் மட்டுமின்றி கிராமங்களில் கூட ரோடு சந்திப்புகளில் அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஆக்கிரமித்துள்ளன. சில கட்சிகள் புதிது புதிதாக கொடிக்கம்பங்களை நடுவதற்கு முன்வருவதும் அதிகாரிகள் அவற்றை தடுப்பதும் தொடர்கிறது. இதனால் அடிக்கடி தகராறு, தள்ளுமுள்ளு ஏற்படுவதும் வழக்கமாகிவிட்டது. இது குறித்து மதுரை பழங்காநத்தம் கதிரேசன் என்பவர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். பொது இடங்களில் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற உத்தரவிட வேண்டுமென மனுவில் கூறியிருந்தார். இதையடுத்து ஏப்ரல் 27க்குள் பொது இடங்களில் உள்ள அரசியல் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டுமென ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இப்போது தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் அமைக்கப்பட்ட கட்சி கொடிக்கம்பங்களை அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். இதில் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை மீது உள்ள காவி கொடி அகற்றப்படுவது தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் பாறையில் தினமும் காலை 6 மணிக்கு சைரன் ஒலியுடன் ஏற்றப்படும் காவிக்கொடி மாலை 6 மணிக்கு சைரன் ஒலியுடன் இறக்கப்படும். அரசியல் கொடிக்கம்பங்கள் முழுமையாக அகற்றப்படும் நிலையில் விவேகானந்தர் பாறையில் உள்ள கொடிக்கம்பத்தையும் அகற்ற வேண்டும் என கன்னியாகுமரி பேரூராட்சி நிர்வாகம் விவேகானந்தா கேந்திராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. விவேகானந்தர் பாறையில் நினைவு மண்டபம் நிறுவியது முதல் 55 ஆண்டுகளாக இந்த கொடி பறந்து வரும் நிலையில் அதை அகற்றக்கூடாது என பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கை எழுந்தது. விவேகானந்தா கேந்திரா சார்பில் கன்னியாகுமரி தொகுதி அதிமுக MLA Thalavai Sundaram மூலம் மாவட்ட கலெக்டரிடம் இந்த கொடிக்கம்பத்தை அகற்றக்கூடாது என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. கொடிக்கம்பத்தை அகற்ற வேண்டி பேரூராட்சி நிர்வாகம் கொடுத்த நோட்டீஸ் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடல் நடுவில் அமைந்துள்ளதாலும் இதனால் போக்குவரத்து உள்ளிட்ட எந்த பிரச்சனை ஏற்படாது என்பதாலும் இந்த கொடிக்கம்பத்தை அகற்றக்கூடாது என்று பல்வேறு தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கை வலுத்துள்ளது.
4 விமானங்கள் திடீர் ரத்து, சென்னையில் பயணிகள் தவிப்பு.
சென்னை ஏர்போர்ட்டில் ஒரே நேரத்தில் 4 விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். லண்டனிலிருந்து சென்னைக்கு நேற்று புறப்பட்டு இன்று அதிகாலை 5:35 மணிக்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டிய பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதேபோல் சென்னையிலிருந்து லண்டனுக்கு தினமும் காலை 7:45 மணிக்கு புறப்பட்டு செல்லும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பயணிகள் விமானமும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஹைதராபாத்திலிருந்து சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காலை 11:10 மணிக்கு வரவேண்டிய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமும், அதேபோல் பகல் 12 மணிக்கு சென்னையிலிருந்து ஹைதராபாத் புறப்பட்டு செல்ல வேண்டிய அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமானங்களில் பயணிக்க போதிய பயணிகள் இல்லாத காரணத்தாலும் நிர்வாக காரணங்களாலும் அந்தந்த விமான நிறுவனங்கள் விமானங்களை ரத்து செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விமானங்களில் பயணிக்க இருந்த பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏர்போர்ட் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்தியா வர விரும்புகிறேன், மனம் திறந்தார் சுனிதா. விண்வெளிக்கு சென்று பூமி திரும்பிய பின் இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை முதன் முதலாக ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். அதில் அவர் கூறியதாவது: விண்வெளியில் இருந்து இந்தியாவை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒவ்வொரு முறை நாங்கள் இமயமலை மேலே பயணித்த போதும் புட்ச் வில்மோர் சில அற்புதமான புகைப்படங்களை எடுத்தார். இமயமலை இந்தியாவுக்குள் வழிந்தோடுவது போல் ஒரு வியத்தகு காட்சியை கண்டுகளித்தோம். இந்தியாவை விண்வெளியில் இருந்து பார்க்கும்போது மும்பையில் இருந்து குஜராத் வரை இரவில் ஒளிர்ந்த மின் விளக்குகள் பிரம்மாண்டமாக காட்சியளித்தன. ஒரு நாள் நான் எனது தந்தையின் சொந்த நாட்டுக்கு வர விரும்புகிறேன். இந்தியா ஒரு சிறந்த நாடு, அற்புதமான ஜனநாயகம் கொண்ட நாடு என தெரிவித்துள்ளார். மேலும் ஆக்சியம் மிஷனுடன் இணைந்து விண்வெளிக்கு செல்லவிருக்கும் இந்திய வீரரை நினைத்து நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். விண்வெளி ஆராய்ச்சிகளில் இந்தியா தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து மேற்கொள்ளும் முயற்சி பாராட்டத்தக்கது. எதிர்காலத்தில் விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவுக்கு உதவ தயாராக இருக்கிறேன் என்று சுனிதா வில்லியம்ஸ் தெரிவித்தார்.
பத்திரகாளியம்மன் கோயிலில் தூக்க நேர்ச்சை விழா துவங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பத்திரகாளியம்மன் கோயிலில் திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் 10ஆம் நாளான இன்று பங்குனி மாத பரணி நட்சத்திரத்தில் பச்சிளங்குழந்தைகளுக்கான தூக்க நேர்ச்சை நிகழ்ச்சி விமர்சையாக நடந்தது. குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகள் நோய் நொடியின்றி வாழ வேண்டியும் பக்தர்கள் தூக்க நேர்ச்சை விழா நடத்துகின்றனர். 40 அடி உயரம் கொண்ட 2 வில்கள் வண்டியில் பொருத்தப்பட்ட ஒவ்வொரு வில்லிலும் 2 தூக்கக்காரர்கள் என 4 பேர் தொங்கியபடி இருப்பர். அவர்கள் கையில் நேர்த்திக்கடனுக்காக குழந்தைகள் வழங்கப்படும். கையில் குழந்தைகளுடன் அந்திரத்தில் தொங்கியபடி கோயிலை சுற்றி வலம் வருவர். இந்த காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இன்று துவங்கிய தூக்க நேர்ச்சை விழா நாளை காலை வரை தொடர்ந்து நடக்கிறது. இந்த விழாவில் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.